அடுத்த பௌர்ணமி வந்து சிறப்பு வந்து குரு பூர்ணிமா.
குரு குரு பூர்ணிமானா என்ன சாமி, அதை பத்தி சொல்லுங்க.
குரு பூர்ணிமா அப்படின்னா அது வந்துட்டு புத்த பூர்ணிமான்னு சொல்லுவாங்க. அதை என்ன அப்படின்னா புத்தர் வந்து அன்னைக்கு ஞானம் அடைந்த நாள் அப்படின்ற ஒரு சிறப்பு.
சரிங்க சாமி.
அது நிறைய மகான்கள் அந்த நாளில் வந்து ஞானம் அடைந்த நாள் அது. அதனால் வந்து அது குரு பூர்ணிமா அப்படின்றது என்ன அப்படின்னா பௌர்ணமிகளுக்கு மொத்தமாக பௌர்ணமியே வந்து எதுக்காக கொண்டாடப்படுறதுன்னா அதோடைய தத்துவம் என்னன்னா முழு நிலவு. அந்த முழு நிலவு நாளன்னைக்கு மனிதனுடைய மனோநிலை நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு நிலை ஒன்று ஒன்று உண்டு. அது உண்மைதான். அது ஏன் நல்லா இருக்குன்னா அன்னைக்கு வந்துட்டு அந்த சூரியனுடைய குறுக்கீடு இல்லாமல் முழுசாக நமக்கு வந்து அதனுடைய ஆற்றல், சூரிய சந்திரனுடைய ஆற்றல் நமக்கு முழுசாக கிடைக்குது. அதனால் வந்து அந்த முழுசாக கிடைக்கிறதால அந்த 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 நாளை வந்து இது மாதிரியான ஆன்மீக சாதனை செய்கிற செய்கிறவங்களுக்கு அன்னைக்கு வந்து வாய்ப்புகள் அதிகம். அதாவது அவங்களுடைய மூலாதாரம் விழிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இப்படி இது குரு பரம்பரையாகவே இதை வந்து நம்ம கொண்டாடிட்டே வர்ற, குரு சிஷிய பரம்பரையாக கொண்டாடிட்டு வர்றது தான் வர்ற இந்த பௌர்ணமியை. அதுக்கு ஒரு முக்கியமாக குருவுக்குன்னே ஒரு பௌர்ணமியை நம்ம வந்து தேர்ந்தெடுத்து அந்த நாளை கொண்டாடிட்டு வர்றோம். அது வருஷம் வருஷம் அப்படி வர்றதுதான் இந்த குரு பூர்ணிமா. அதனால் அந்த குரு பூர்ணிமா அன்னைக்கு குருவுக்கு அந்த ஒரு மாலைகள் மாலை வாங்கிட்டு வந்து அவர் மாலை மாலை அவர் கழுத்தில் போட்டு அவருக்கு ஏதாவது நம்ம ஏதாவது கொடுக்கறதுக்கு முடிஞ்சால் நம்ம சக்திக்கு உள்பட்டு ஏதோ பழங்கள் வாங்கி கொடுக்கலாம், இல்லை என்ன நமக்கு வாங்கி கொடுக்க முடியுதோ அப்படி வாங்கி கொடுத்து ஏதோ அவர் கையில் ஒரு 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 ஐ ஐயாயிரம் பத்தாயிரம் தட்சணை வச்சு பயந்துட வேண்டாம், என்னடா ஐயாயிரம் பத்தாயிரம் காலத்துக்கு தகுந்த மாதிரி சொல்கிறேன் நான். அந்த மாதிரி அவர் மனசு சந்தோஷப்படுற மாதிரி குருவை சந்தோஷப்படுத்துகிற நாள் அது. அன்னைக்கு அவரை வந்து நம்ம இதெல்லாம் வாங்கி கொடுத்தா அவர் வந்து அப்படியே பார்ப்பார், எந்தெந்த சீடன் என்னென்ன வாங்கி கொடுத்துருக்கான் அப்படின்னு. அப்போ அதிகமாக வாங்கி கொடுத்த சீடன் மேலே அவருக்கு அதிகமான ஒரு ஈர்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறது, அஞ்ஞானிகள் நினச்சிக்கிறது. ஆனால் அந்த மாதிரி இல்லை, குரு வந்து எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பார்.
அதான் சாமி காலையிலே முதவே சொன்னாரு, எல்லாமே ஏழை எல்லாமே பணக்காரர்.
இருக்கப்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, இல்லாதப்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு குரு ஒருத்த ஒரு சீடனை எப்படி பார்க்குறாரு அப்படின்னா அவரை எப்படி எந்த மாதிரியான சீடனை அவர் வந்து எடுத்துக்கிறாரு அப்படின்னா, பாடத்தில் யார் தீவிரமாக இருக்காங்களோ, பாடத்தில் யார் உண்மையாக இருக்காங்களோ, பாடத்தில் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்களோ அவங்கள வந்து இவர் கொஞ்சம் கவனிப்பார். கவனிக்கிறது மட்டும் இல்லாமல் சூட்சமத்தில் போகக்கூடிய ஆற்றலும் குருவுக்கு உண்டு. அவங்க மேலே அவங்க மேலே தனியாக அவங்கள கவனிக்கிற ஆற்றலும் குருவுக்கு உண்டு. அது மாதிரி என்னுடைய குரு என்னை பல தடவை கவனிச்சிருக்கார் சூட்சமத்தில்.
அதனால தான் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறேன், இல்லைன்னா பேச முடியாது. அது ஒரு அப்படி ஒரு சக்தி வந்து குருமார்களுக்கு உண்டு. யாரை கவனிக்கிறாங்களா, பாடத்தில் தீவிரமாக போகிறவங்கன்னா அவங்க பின்தொடர ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனை அவங்க சூட்சமத்திலேயே கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எல்லாத்தையுமே படித்து தெரிஞ்சுக்க முடியாது ஒரு ஒரு மனுஷன் வந்து. ஆனால் ப புக்கில் இருக்கிற விஷயம்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ ஐயெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் ப நிறையா படிக்கல, அவர் நிறைய புக்கு வாங்கி வச்சுருப்பார். ஆனால் அந்த புக்கை பூரா படித்தாரானா கண்டிப்பாக படிக்கல. அதுவும் எனக்கு தெரியும், நல்லா தெரியும். ஒரு பீரோ ஃபுல்லாக புக்கு இருந்தது. ஒரு நாள் ஒரு பொருளை எடுத்துகிட்டு வான்னு சொல்லி ஒரு ரூமுக்குள்ளே அனுப்புனார். போய் அந்த பீரோ திறந்து அதை எடுத்துகிட்டு வா அப்படின்னு. போய் அந்த பீரோவை திறந்தா பீரோ ஃபுல்லாக புக்கு. மிரண்டு போயிட்டேன், என்னடா அந்த மனுஷன் படிக்கலைன்றாரு, இவ்வளோ புக்கை வாங்கி வச்சிருக்காரு அப்படின்னு. அப்புறமா போய் கே கேட்டேன், இவ்வளோ புக்கு இருக்குங்கய்யா. ஆமையா வாங்கி வச்சிருக்கேன்யா அப்படிம்பாரு. ஆனால் புக்கை கொடுத்தா எழுத்து கூட்டி தான் படிப்பார், சரளமாக படிக்க மாட்டார். ஏன்னா படிப்பு இது ரொம்ப கம்மி அவருக்கு. ஏன்னா ஸ்கூலுக்கே போனதில்லை அவர். அதனால் வந்துட்டு அவருக்கு எப்படி இதெல்லாம் வந்து உணர பெற்றார், இதெல்லாம் எப்படி இவருக்கு இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா எல்லாம் உணர்த்தப்பட்டது. பேச ஆரம்பிச்சிட்டாலே அது அப்படியே கொட்ட ஆரம்பிக்கும். அப்படியே அந்த ஆசுன்னு ஒரு பகுதி இருக்குது மூளையில், நம்மளுடைய மூளையில் ஆசுன்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதி வந்து ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா எப்படி ஓப்பன் ஆகும் அப்படின்னா, இது குருவுடைய அனுக்கிரகத்தால் தான் ஓப்பன் ஆகுது. அது குரு அவங்கள கவனிக்கிறார். கவனித்து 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 அவங்களுக்கான அந்த விஷயங்களை பூரா அவர் இவருக்கு உண்டான அறிவை பூரா அவனுக்கு கொடுக்குறாரு, சீடனுக்கு கொடுக்குறாரு. அப்படி சீடனு சீடனுக்கு பரிமாறும் போது அவனுக்கு இந்த ஆசு ஓப்பன் ஆகிடும். அப்படி ஓப்பன் ஆனவங்க தான் இந்த மாதிரி எல்லாம் வந்து படிக்காமலேயே அவங்க பாட்டுக்கு பேசுவாங்க, கொட்டிக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஏதாவது இந்த ஜென்மத்தில் அனுபவிச்சது மட்டும் இல்லை, அவங்க ஏழு ஏழு ஜென்மமாக அனுபவித்த விஷயங்கள்லாம் அங்கே வரும். இதுக்கு முன்னாடி ஜென்மத்தில் அனுபவிச்சது, அதுக்கு முன்னாடி, ஏன்னா அவ்வளவு அனுபவம் ஒரே ஜென்மத்தில் ஒரு மனுஷனால் திரட்டிட முடியாது. அப்போ இந்த ஏழு ஜென்மம் அனுபவமும் எப்படி வருதுன்னா அந்த ஆசு ஓப்பன் ஆகிடுறது. அவங்க அந்த மாதிரி ஓப்பன் ஆன கவிஞர்களை தான் ஆசு கவிஞர்கள்னு சொல்லுவாங்க. இப்போ கண்ணதாசன் ஆசு கவின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு சுச்சுவேஷன் சொன்ன உடனே மாத்திரத்திலே பாட்டு கொடுப்பார்.
பாட்டு
அந்த மாதிரி ஒரு ஆற்றல். போய் நடந்துட்டு போகும்போதே பாட்டு கொடுப்பார். படுத்து தூங்கி எழுப்பினோடனே ஒரு சுச்சுவேஷன்னா ஒரு பாட்டு கொடுப்பார். அந்த மாதிரி எப்படி வருது அவருக்கு அப்படின்னா அதுதான் ஆசு, இயற்கை.
இயற்கையிலே வந்து
அது ஆசு, அது இங்கே ஓப்பன் ஆயிடுறது, தொடர்ச்சி.
முன்ஜென்ம தொடர்ச்சி.
அது முன்ஜென்மத்தோடைய தொடர்பு, குரு பல குருமார்களுடைய அனுக்கிரகம் அங்கே. அப்படி இந்த குருவை கொண்டாடுற கொண்டாடணும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். அப்படிப்பட்ட குருவை நம்ம கொண்டாடணும். அப்படிப்பட்ட குருவை கொண்டாடுற ஒரு நாள் தான் இந்த குரு பூர்ணிமான்ற நாள். அந்த நாள் அன்னைக்கு நம்மளுடைய குருவை நம்ம வந்து சிறப்பிக்கணும், மரியாதை செய்யணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்னால தான் இந்த குரு பூர்ணிமாவை நம்ம கொண்டாடுறோம். அந்த நாளில் தான் புத்தர் ஞானம் அடைஞ்சதா ஒரு செவி வழி செய்தி உண்டு. அதனால் புத்தர் மட்டும் இல்லை, பல மகான்கள் அந்த நாளையில் ஞானம் அடைஞ்சிருக்காங்க. அதனால் பௌர்ணமியே ஒரு சிறப்பு தான். அதில் இந்த பௌர்ணமி, இந்த குரு பூர்ணிமான்றது, குரு பௌர்ணமின்றது வந்து குருவை சிறப்பிக்கிற ஒரு பௌர்ணமி.
சிறப்பிக்கிற நாள் வருஷத்துல ஒரு வருஷத்துல வரும்.
அது வருஷத்தில் ஒரு நாள்.
அந்த நாள் அன்னைக்கு நம்ம வந்து குருவை நம்ம தனிப்பட்ட முறையில் கவனிக்கணும். இது மாதிரி சொல்லுங்கய்யா.
சரி சாமி, அப்போ வணக்கம் சாமி.
நல்லதுங்கய்யா, அவ்வளோதானா?
நல்லதுங்க.
இப்போ நம்ம சாதாரணமாக நம்ம செய்கிறோமுங்க, ஒரு நல்ல காரியம் செய்கிறோம், ஒரு நம்மளை அறியாமல் ஒரு செஞ்சிடறோம். ஏதோ ஒரு இந்த இப்போ இப்போ இங்கே ஆசிரமத்துக்கு வராதுக்கு முதல்ல எல்லாம் நம்ம என் மனக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் அதை அதெல்லாம் அனுபவிக்க வேண்டி வரும் அப்படின்னு கண்டிப்பாக வரும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை தான் கேட்குறேன், அது வந்து அதுக்கு இடைஞ்சலா இருக்குமா அப்படிங்கிறத.
அதெல்லாம் ஒன்றும் ஒரு இடைஞ்சலும் வராது, ஒரு இடைஞ்சலும் வராது.
ம் சரி சார், சரி சார்.
அவங்களுக்கு இந்த எண்ணம் வந்துருச்சுனாலே, ஒரு ஒரு ஆசிரமத்துக்கு போகணும், ஒரு உபதேசம் வாங்கணும்னாலே அவங்களுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல அந்த புண்ணிய செயல் அவங்கள வெயிட்டிங்கில் வச்சுருக்குது அவங்கள.
ம் ம் ரொம்ப சந்தோஷம் சாமி.
அதனால் வந்து அந்த புண்ணிய செயல்னால தான் இது மாதிரியான விஷயங்கள். இப்போ வந்து பெருமைக்காக பேசுறது கிடையாது. இது இது இருக்கிற உண்மையே இதுதான் இது.
சரி சாமி, சரி சார். ம்
ஏன்னா உலகத்திலேயே வந்து இது மாதிரியான ஆன்மீகம் எங்கேயுமே கிடையாது.
ம்
ஏன்னா இது வந்து எந்த கடவுளை நோக்கியும் இல்லை,
ம்
இது வந்து எந்த ஒரு அல்லாவை நோக்கி இல்லை, ஒரு ஜீசஸை நோக்கி இல்லை, ஒரு சிவத்தை நோக்கியும் இல்லை, முருகனை நோக்கியும் இல்லை.
ம்
இது இது முழுக்க தன்னை நோக்கி தான் இது.
ம் ம் சரி சார்.
இந்த நான் ஞானமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீகமே தன்னை நோக்கிய ஆன்மீகம் இது.
சரிங்க.
இந்த மாதிரி தன்னை நோக்கிய ஆன்மீகம் உலகத்தில் வேற எங்கேயும் கிடையாது, இங்கே தான் இருக்குது.
ம்
ஆனால் இதை யாரும் பயன்படுத்துறது கிடையாது. தன்னை நோக்கிய ஞானத்துக்குள்ளே வர்றதே கிடையாது.
ம்
தன்னை நோக்கிய ஆன்மீகத்துக்குள்ளவும் அது அது என்னன்றதே தெரிய மாட்டேங்குது, சொன்னாலும் புரியவும் மாட்டேங்குது.
புரிய மாட்டேங்குது.
ஒரு சிலையை வச்சு வணங்க சொன்னால் வணங்குறாங்க.
ம்
இந்த சாமியை கும்பிட்டு உனக்கு என்ன பிரயோஜனம், வா எங்கள் சர்ச்சுக்கு வா, உனக்கு எல்லா அற்புதமும் நடந்துருன்னு சொன்னால் அது தூக்கி போட்டு அங்கே போவாங்க,
ம் அப்படின்னு நடக்குது.
அப்படி போயிடுவாங்க.
ஆ போதுங்க.
இது மாதிரி கண்ணுக்கு வெளியில் எது தெரியுதோ, கண்ணுக்கு அது காதுக்கு எது வந்து இனிமையான வார்த்தையாக இருக்குதோ அதை நம்பி போவாங்க.
ம்
கண்ணுக்கு எது நல்ல காட்சியாக தெரியுதோ அதை நம்பி போவாங்களே தவிர, உன்னை நம்பி போ, உனக்குள்ளவே இருக்குது எல்லாமே, எல்லா அற்புதமும் உனக்குள்ளவே இருக்குன்னா நம்ப மாட்டான்.
ம் நம்ப மாட்டாங்க.
பைபிள்லேயும் அந்த மாதிரி வாசகங்கள்லாம் இருக்குது, ஆனால் அது அவனுக்கு தெரியாது.
ம்
உன்னை அதிசயங்கள் காண பண்ணுவேன் அப்படிம்பாரு, அது புரியாது.
ம் ம்
பாவம் செய்தவன் மரிப்பான் அப்படின்னு இருக்குது.
ம் சரிங்க.
பாவம் செய்வன் மரிப்பான் அப்படின்னு. அப்போ பாவம் எல்லாருமே மறிக்க தானே செய்கிறாங்க. பாவம் செய்கிறவன் மட்டும் ஏன் மறிக்கிறான்?
ம்
நல்லது செய்கிறவன் செத்து தானே போகிறான்.
எல்லோரும் ஒரு தானே உண்மைதாங்க.
பாவத்தின் சம்பளம் மரணம்ன்றாங்க இல்லையா? அப்போ எல்லாரும் செத்து தானே எங்கே போகிறான்.
ஆமாங்க.
நல்லது செஞ்சாலும் சாவுறான், கெட்டது செஞ்சாலும் சாவுறான்.
சாவறாங்க.
இப்போ எவ்வளோ பேர் நம்ம பார்க்குறோம் நல்ல வழியில் வாழ்ந்தவங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு போன வாரத்தை ரா நடிகர் ராஜேஷ்னு ஒருத்தர் இறந்து போயிட்டார்.
இறந்துட்டாருங்க. ஆமாம்.
அவரை பற்றின எவ்வளவோ செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது.
ம்
ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப நேர்மையான மனுஷன், நேர்த்தியான மனுஷன், ஒவ்வொரு விஷயத்தையும் அவ்வளோ அறிவுபூர்வமாக சிந்திச்சு சிந்திச்சு செய்வார்.
ம் ம்
அவர் வாழ்க்கையை ஒரு சிற்ப சிற்பி மாதிரி செதுக்கி வச்சிருந்தார் வாழ்க்கையை அப்படின்னு சொல்லி தான் அவரை பற்றி செய்திகள் வருது.
சரிங்க.
எதுக்கு நம்ம அவரை பற்றி பேசுகிறோன்னா, அவர் நல்ல மனுஷன் எல்லாரும் சொன்னாங்க, நம்ம தெரியாது, போய் பார்த்ததில்லை.
சரிங்க.
ஆனால் எல்லா செய்திகளுமே அவரை பற்றி நல்ல செய்திகளாகவே வந்துக்கிட்டு இருக்கிறதால ஒரு நல்ல மனுஷனை பற்றி பேசுறதுல தப்பு ஒன்றும் இல்லையே.
தப்புன்னு.
அதனால இப்போ நம்ம அவரை பற்றி பேசுகிறோம். ஆனால் அவருக்கு மரணம் வராமல் இருந்ததா?
ம்.
மரணம் வந்தது இல்லையா?
மரணம்ங்கிறது மரணம்.
அப்போ பாவம் பண்ணவனுக்கு மட்டும் ஏன் மரணம் வருதுன்னு பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா பைபிளும் மறுபிறப்பை ஒத்துக்குது.
ம். ஆ.
பைபிளும் மறுபிறப்பை ஒத்துக்குது. அதாவது பாவம் செய்தவனுக்கு திருப்பி திருப்பி ஒரு மனித பிறவி திருப்பி ஏன் கிடைக்குதுன்னா, அவன் எங்கேயோ பாவம் பண்ணிட்டான், அதனால திருப்பி மனித பிறவி கிடைக்குது.
ம். ம். சரி.
மனித பிறவியே பாவத்தினுடைய மூட்டை தான் அது, பாவ மூட்டை தான் இது மொத்தத்துக்கு.
ம்.
இந்த உடம்பே பாவ மூட்டை தான்.
சரி. ம்.
அப்போ இந்த பாவ மூட்டைக்குள்ளேயே இருந்து கடைசியில் பாவம் செஞ்சு பாவம் செஞ்சு மறிக்காத, திருப்பி திருப்பி சாவாத, புண்ணியத்துக்குள்ளே போ, இறைவனை நாடு, இறைவனை சரணாகதி அட, அப்போ உன்னுடைய பிறப்பு தவிர்க்கப்படும் அப்படின்றத சூசகமாக அதில் சொல்கிறார்.
ம். ம். சரிங்க.
பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்றாரு.
மரணம். ம். சரி.
இதே இடைக்காடர் சொன்னார், பாவம் செய்யாதிரு மனமே, உன்னை கோபம் கொண்டு யமன் கொண்டோடி போவான்.
ம்.
நம்ம ரெண்டு சேம் வார்த்தை தான், அர்த்தம் ஒன்று தான்.
பாட்டு ஒன்று, அர்த்தம் ஒன்று.
பாவம் செய்யாதிரு மனமே, உன்னை கோபம் கொண்டு யமன் கொண்டோடி போவான் அப்படின்னாரு.
கொண்டு. ம்.
அப்போ ரெண்டுமே ஒன்று தான்.
ம்.
அப்போ வந்து இதுதான், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நாம் வந்து உள்வாங்கி இந்த ஆன்மீக தெளிவு அடையும் போது தான் நமக்குள்ள இந்த விஷயங்கள்லாம் புரிய ஆரம்பிக்குது.
சரி சார். சரி சார், சரி சார். ரொம்ப நன்றி சாமி.
சொல்லுங்க.
விளக்கம் கொடுத்ததுக்கு. மீண்டும் சாமி.